அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஒரு மனிதன் தீமை செய்வதற்கு, ஒரு மனிதன் பாவமான காரியங்கள் செல்வதற்கு, ஒரு மனிதன் போட்டி பொறாமைப்படுவதற்கு மூல காரணம் இந்த பொருளாதாரம், அந்த செல்வம். செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் பொய்களை சொல்கின்றான். செல்வத்தின் பக்கம் அவன் கொண்டு செல்வத்தை இன்னும் சேகரிக்க வேண்டும் என்பதற்காக அவன் போட்டி போடக்கூடியவனாயிருக்கிறான். தன்னுடைய வணக்க வழிபாடுகளை விட்டுவிடக்கூடியவனாயிருக்கிறான். எந்த செல்வத்திற்காக ஒருவன் போட்டி போடுகின்றானோ, பொறாமைப்படுகின்றானோ, தன்னுடைய வணக்க வழிபாடுகளை விடக்கூடியவனாயிருக்கிறானோ, இந்த நிலை ஒரு மனிதனிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக, ஒரு மனிதன் அதை செய்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தாலா இந்த தர்மத்தை பற்றி அதிக அதிகமாக ஒருவருக்கு நினைவூட்டுகின்றான். அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் பொருளாதாரத்தை சேகரிக்கிறார். பொருளாதாரத்தை சேகரித்தால் அந்த பொருளாதாரத்தை எவ்வாறு செலவு செய்கின்றார், அதை எப்படி பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கிறார்? வீண் விரயம் செய்யக்கூடியவராக, தற்பெருமைக்காக அதை செலவினங்கள் செய்யக்கூடியவராக, ஆடம்பரத்திற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றானே, அதை அல்லாஹ்வின் தூதவர்கள் கண்டிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரிடத்தில் சொல்லும் பொழுது, குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள், நீங்கள் பருகுங்கள், வ அல்பிசு, உங்களுடைய பொருளாதாரத்தை வைத்து செலவு செய்து உங்களுக்கு தேவையான ஆடைகளை உடுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு வேண்டும் என்றாலும் சாப்பிடலாம், எவ்வளவு வேண்டும் என்றாலும் குடிக்கலாம், எவ்வித ஆடைகள் வேண்டும் என்றாலும் உடுத்திக் கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய தேவைகளுக்காக எவ்வாறு இந்த பொருளாதாரத்தை நீங்கள் செலவு செய்கிறீர்களோ, அதே போல சில ஏழைகள் இருக்கிறார்கள், சில வழிபோக்கர்கள் இருக்கிறார்கள், சில பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இருக்கிறார்கள். சத்தக்கு, அவர்களுக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை தானம் தர்மங்களை செய்து விடுங்கள். இஸ்ராஃப், உங்களுடைய பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்து விடாதீர்கள். இறைவன் வழங்கிய அந்த செல்வத்தில் வீண் விரயம் இருக்கக்கூடாது. வலா மகீலத்தின், நீங்க இறைவன் வழங்கிய அந்த செல்வத்தில் தற்பெருமை இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் உங்களுடைய தேவைகளுக்காக எவ்வளவு வேண்டும் என்றாலும் நீங்கள் செலவுகளை செய்து கொள்ளுங்கள். அதே போல் மற்ற ஏழைகளையும் நீங்கள் அரவணைங்கள் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் இந்த தர்மத்தை பற்றி, இந்த செல்வங்களை பற்றி தன்னுடைய நபித்தோழர்களுக்கு அதிக அதிகமாக அறிவுரை சொல்லுகின்றார்கள். அதுல ஒரு நபித்தோழர் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள்.
ஆரம்ப காலகட்டத்தில் ஹிஜ்ரத் செய்தவர். 8 நபித்தோழர்களில் இவரும் ஒருவராக சென்றவர். அதிக அதிகம் பொருளாதாரத்தை அதிக வசதி படைத்தவராக இருந்தார். 2 முறை அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்த ஒரு நபித்தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள். அவருடைய மரணத்துக்கு பின்னால் தன்னிடத்தில் செல்வங்கள் அளவுக்கு அதிகமாக குவியக்கூடியதாக இருக்கிறது. அந்த செல்வத்தின் மீது ஒரு அச்சத்தால், ஒரு பயத்தால் வேக வேகமாக அன்னை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களை சந்திக்கிறார்கள். தாயே, அல்லாஹ் தாலா எனக்கு செல்வங்களை அதிகமாக வழங்கியிருக்கின்றார். நான் ஆரம்ப காலகட்டத்தில் செல்வங்கள் குறைவுடையவராக இருந்தேன். தற்போது குறைஷிகளில் என்னுடைய செல்வம் தான் அதிக மிகைத்திருக்கிறது. எனக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது. இந்த செல்வம் அதிகமாக வழங்கக்கூடிய காரணத்தால் இறைவன் என்னை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறானோ, அல்லது இறைவன் இதை பற்றி மறுமை நாளில் என்னிடத்தில் விசாரிக்கக்கூடியவனாக இருப்பான் என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் எனக்கு இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? உம்மு சுலைம், உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கின்றார்கள். வான்ஃபிக்கு, இறைவன் அதிகமாக செல்வத்தை வழங்கியிருப்பது உன்னுடைய தேவைகள் போக பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறரை அரவணைக்க வேண்டும். நீங்கள் இறைவன் இதை பற்றி விசாரிப்பான் என்ற ஒரு அச்சம் உங்களிடத்தில் இருக்கிறது, கேள்வி இருக்கிறது. அப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை வழங்கி அதிக அதிகமாக நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவருக்கு ஒரு அறிவுரையாக சொல்கிறார்கள். இதுதான் இறையச்சம் உடையவருடைய பண்பு என்பதையும் இறைவன் அந்த 23வது அத்தியாயத்தில் 61வது வசனத்தில் இறைவன் சொல்கின்றான். இறைவன் நமக்கு வழங்கிய அந்த செல்வத்தை இதை பற்றி இறைவன் மறுமையிலே கேட்பானே, நாம் இறைவனிடத்தில் திரும்பி செல்லக்கூடியவராக இருப்போமே என்பதற்காக வேண்டி தனக்கு வழங்கப்பட்ட அந்த செல்வத்திலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை வழங்குவார்கள். இவர்கள் நல்ல அடியார்கள், இவர்கள் நன்மை பக்கம் விரைந்து செல்லக்கூடியவர்கள், நன்மைக்காக தன்னை முற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கின்றார். இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இறைவன் நமக்கு வழங்கிய அந்த பொருளாதாரம் என்பது வீண்வரையம் செய்வதற்கோ அல்லது ஆடம்பரமாக அந்த பொருளாதாரத்தை செலவினங்கள் செய்வதற்கோ இறைவன் வழங்கவில்லை. நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் அதே நேரத்தில் ஏழைகளை அரவணைப்பதற்காகவும் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக, மாநிலத்தின் தலைமையின் சார்பாக பல்வேறு சமுதாய பணிகள், மார்க்க பணிகளை நாம் செய்யக்கூடியவராக இருக்கிறோம். அந்த மார்க்க பணிகளை எவ்வாறு நாம் செய்யக்கூடியவராக இருக்கிறோமோ அதே போல சில சேவை நிறுவனங்களையும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடத்தக்கூடியவராக இருக்கிறோம். இஸ்லாத்தை நோக்கி ஆண்களும் பெண்களும் வருவார்கள். அவர்கள் இஸ்லாத்தை அறிந்து இஸ்லாத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மளை அணுகும் பொழுது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக 2 தாவா சென்டர்களை வைத்து நாம் நடத்தக்கூடியவராக இருக்கிறோம். ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் 45 நாட்கள் அங்கே தங்கி பயிலக்கூடியவராக இருப்பார்கள். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் 90 நாட்கள் அங்கே தங்கி பயிலக்கூடியவராக இருப்பார்கள். அவருக்கு தேவையான மருத்துவங்கள், அவருக்கு தேவையான உணவுங்கள், உறவிடங்கள், அவருக்கு தேவையான புத்தகங்கள், ஆண்களுக்கு தேவையான கத்தனா செலவுகள், இப்படி அனைத்து செலவினங்களையும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம். ஒருவர் வந்து இஸ்லாத்தை முழுமையை அறிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அவரை நடைமுறைப்படுத்தும் பொழுது இவருக்கு யாரெல்லாம் உதவி செய்யக்கூடியவராக இருந்தாலோ அதை அந்த செய்த அனைத்து நபர்களுக்கும் இவர் செய்யும் காலமெல்லாம் ஒரு நன்மைகளை இறைவன் வழங்கிக் கொண்டே இருக்கிறார். அதேபோல் சிறாராக இருக்கக்கூடியவர்கள் திருக்குரானோடு தொடர்புடையவராக இருக்க வேண்டும், திருக்குரானை அதிகமாக மனனம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மாணவர்களுக்காக ஹாஃபிலோடு சேர்த்து உலக கல்வியும் நாம் வழங்கக்கூடியவராக இருக்கிறோம். ஒரு 3 வருடங்களில் அந்த மாணவர்கள் அந்த திருக்குரானை படிப்பார்கள். அதே நேரத்தில் அவருக்கு தேவையான உலக கல்வி வழங்கப்படுகிறது. அந்த திருக்குரானை முழுமையாக மனனம் செய்த பிறகு ஹாஃபிலாக வெளியே வரும் பொழுது மறுபடியும் அவர்கள் உலக கல்வியை தொடர வேண்டும் என்பதற்காக அவருக்கு உலக கல்வி வழங்கப்படுகின்றது. திருக்குரானை ஒருவர் மனனம் செய்து அதை எத்தனை காலமெல்லாம் பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடியவராக அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவராக தொழுகையில் ஓதக்கூடியவராக இருக்கிறாரோ, யாரெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதிலிருந்து ஒரு நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். அதேபோல் இந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும், ஓரிரு கொள்கையை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக, அசத்தியத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய கல்லூரியில் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக அவர்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு தேவையான உணவுகள், உறைவிடங்கள் அனைத்தையும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம். தன்னுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெரியோர்கள், முதியோர்கள், அந்த முதியோர்களுக்கு தனியாக ஒரு முதியோர் இல்லங்கள், அவர்கள் வயதான காலகட்டத்தில் நம்மளை அரவணைக்க யாரும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மாற்றார்கள் நடத்தக்கூடிய முதியோர் இல்லத்துக்கு சென்று அவர்கள் தன்னை இணைத்து கொண்டு திருக்குரான் ஓத முடியாமல், தொழுக முடியாமல், நோன்பு வைக்க முடியாமல், திக்ரு செய்ய முடியாமல் மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இந்த நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த முதியோர்களுக்கு தனியாக ஒரு முதியோர் இல்லங்கள், மரண தருவாயிலும் கூட திருக்குரானை ஓதட்டும், அல்லாஹ்வோடு தொடர்புடையவராக, திக்ரு செய்யக்கூடியவராக, வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், யார் இவ்வுலகத்தில் ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டவில்லையோ லா யர்ஹமுகல்லாஹு, அவன் மறுமை நாளில் இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நான் இரக்கம் காட்ட மாட்டேன். அதேபோல் தன்னுடைய பிள்ளைகள் பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள், பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய சிறார்கள், இவர்களை அரவணைத்து இவர்களுக்கு தனியாக 2 சிறுவர் இல்லைங்க.
சிறு பிள்ளைகள் அவரை அரவணைக்கவில்லை என்றால் அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது மார்க்கத்துக்கு முரணாக ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள், தீமைகளை செய்யக்கூடியவராக இருப்பார்கள். இஸ்லாத்தை முழுமையாக அறியாமல் தீமை பக்கம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த சிறுவர்களை அரவணைத்து அவர்களுக்கு தனியாக 2 சிறுவர் இல்லைங்க. அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்களே, அனவ காஃபில் யதீமு ஃபில் ஜன்னா, இந்த உலகத்தில் யாரெல்லாம் சிறுவர்களை அரவணைக்கக்கூடியவராக இருக்கிறாரோ அவரும் நானும் ஒன்றாக இருப்போம். இப்படி 2 விரலை காமித்து இது எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறதோ நானும் அவரும் ஒன்றாக இருப்போம், மறுமை நாள் சுவனத்தில் இருப்போம் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கின்றார்கள். இந்த நன்மைகளை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சமுதாய பணிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மார்க்க பணிகள், அதே நேரத்தில் சேவை நிறுவனங்களையும் நம்முடைய மாநிலத்தின் சார்பாக இதை நடத்தக்கூடியவராக இருக்கிறோம். இதை உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரம்லான் மாதத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை வாங்கி ஏனைய நாட்களில் அவர்களுக்கு நாம் செலவு செய்யக்கூடியவராக இருக்கிறோம். இன்றைய தினத்தில் யாராவது தங்களுடைய பொருளாதாரத்தை வழங்கக்கூடியவராக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கொடுங்க. இல்லை நாளை நாளை மறுநாள் இல்லது சில தினங்களுக்கு பிறகு அல்லது ஒரு 10 நாள்களுக்கு பிறகு, பிறை 10க்கு பிறகு என்னுடைய பொருளாதாரத்தை வழங்கிறோம், என்னுடைய பங்களிப்பும் இந்த சேவை நிறுவனத்துக்கு இருக்கட்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கிளை நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவரிடத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து பெயர்களை பதிவு செய்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் அதை வாங்கி பில் போட்டு ஒப்படைத்து கூறி என்ற உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.